வைங்க அப்படிங்கிற இதுதான் வந்து சொல்றேன். 6 வித இலக்குகள் நான் சொல்றேன். அதுல மிக முக்கியமான இலக்குகள் நிதி இலக்குகள். பணத்தை எப்படி வந்து பணத்துக்குன்னு ஒரு டார்கெட் வைங்க அப்படின்னு சொல்றேன். இந்த பற்றி உங்களுக்கு இலக்குகள் பற்றி தெரியல அப்படின்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனை கிளிக் பண்ணுங்க. அதுல கோல் செட்டிங்கை பத்தி நான் தெளிவா சொல்லியிருக்கேன். அதுல இருக்கிற 6 ஸ்டெப்பு கோலையும் நீங்க பண்ணீங்கன்னா நீங்கள் மிகப்பெரிய கோடீஸ்வரியா மாற முடியும். இந்த பினான்சியல் கோல்னா என்ன? இப்ப நம்மள்ட்ட வந்து என்ன சொல்றது, ஒரு பினான்சியல் கோல் ஃபிக்ஸ் பண்றோம்னு வச்சுங்களேன். எப்படின்னா 3 மாசத்துல நான் 1 லட்சம் நான் வந்து சம்பாதிப்பேன் அப்படின்னு வைக்கிறோம். ஒரு லாங் டேர்ம் கோல் வைங்க. எப்பயுமே பினான்சியல் கோல் வைக்கும் போது என்னுடைய இலக்கு, என்னுடைய கனவு 10 வருஷத்துல நான் இப்படி இருப்பேன், 20 வருஷத்துல இப்படி இருப்பேன், 30 வருஷத்துல இப்படி இருப்பேன் அப்படின்னு ஒரு பிளானை பண்ணி தான் அதை ஸ்பிளிட் அப் பண்ணணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாசம் ஒரு 10,000 சேர்ப்பேன், 3 மாசத்துல ஒரு 50,000 சேர்ப்பேன். அப்படி கிடையாது. எப்பயுமே நிதி இலக்குகளை பொறுத்தவரையில் எந்த அளவுக்கு நீண்ட கால இலக்குகளை நோக்கி நீங்க போனா மட்டும்தான் உங்களால அதை சாத்தியமாக்க முடியும்.